அப்படி எப்படி?
இல்ல இல்ல, நாங்களே கை தட்டுறோம், ரசிச்சோம்.
சரி, எப்படி
ஏன் தெரியுமா? உலகத்திலே சாமி பாட்டுக்கு லவ் பண்ணது நீங்க தாங்க. கடவுளே,
லவ் பண்ணலைங்க.
அப்பனே விநாயகா,
நான் பார்த்தோம்.
உங்களுக்கு பொறாமங்க நாங்க டான்ஸ் ஆடினது.
இந்த பொறாமையா இருந்துட்டு போகட்டுங்க. இது
ஆமாங்க
இது இதெல்லாம் இதெல்லாம் சென்ஸ்
டெலிகாஸ்ட் ஆகும்போது பாருங்க.
ஆமாங்க.
இதெல்லாம் சென்சார்ல கட்டிங்.
அவர் அவ்வளோ கஷ்டப்பட்டு பாடிட்டு இருக்காப்புல, இங்கிட்டு ஒரு காதல் ஜோடி லவ் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரி, இதெல்லாம் கட்டிங் தான்.
அது பிள்ளையார் பாவம்.
சரி, ரைட், ஓகே. அவர் தான் சும்மா தெரிகிறாரு.
இந்த பிள்ளையார் பார்த்துக்கிட்டு தான் இருக்காரு.
ரைட்டு,
இதெல்லாம்
சரி சரி, இப்போ வந்து நீங்க விநாயகரை கூப்பிட்டுட்டீங்க.
ஆ
ஆமாம்,
இப்போ நாங்க வந்து எங்க ச எங்க ச இதுல
ஆ
சரி, நல்லா
மாரியம்மனை கூப்பிட போறோம்.
கூப்பிடுங்க, சீக்கிரமாக கூப்பிடுங்க.
இங்க வந்திருக்காங்களா?
அம் அம்மனை கூப்பிட போறோமா?
நல்லா நகைச்சுவை பண்ணுவாங்க, நகைச்சுவை கொடுத்து வாங்குவாங்க.
சில நகைச்சுவைகள் வந்து அப்படித்தான் இருக்கும், நம்ம கொஞ்சம் பொறுத்துக்கணும்.
நகைச்சுவைங்கிற பேர்ல
வெயில் ஏறுது பாப்பாவுக்கு.
விடுங்க, எங்களுக்கே எரிச்சலாக தான் இருக்கு. நீங்கள் கொஞ்சம் இதாக பொறுத்துக்கிறீங்க.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா சூழியம்மா,
தலைமேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்,
உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
கருமாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா, மண்ண போல் நீ நல்ல நீயம்மா, காத்தும் கடலும் நீயம்மா,
வானத்தை போல் நின்னு பாரம்மா வந்தேன் தேடி நானம்மா.
தங்க திருமணியை தொழுதோமே, மக்கள் மனோருக அழுதோமே,
இந்த மனம் முழுதும் நீதானே, வந்த வழி துணையும் நீதானே.
காமேஸ்வரி நீலேஸ்வரி தேரோர நீதானே காப்பு,
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா,
கருமாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா,
மேல மணிமகுடம் என் தாயி தந்த பூங்கரகம்.
நிலையாக நிலைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பலிக்க வைக்கும்,
உன்னை நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும்படி வேண்டும் வரந்தா மாரியம்மா.
காவல் நீதான் காளியம்மா.
மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா, மாரியம்மா மாரியம்மா திரிசூலியம்மா நீலியம்மா.
திருசூலியம்மா
எப்படி எப்படி செஞ்சான்? ஆ
சிறப்பு சிறப்பு,
நாங்கள் எல்லாத்தையும் மதிப்போம்.
கண்டிப்பா. சரி, ஓகே, ஆ ரைட்டுங்க. தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு, தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல் என்று பாடு.
குட் குட்.
என்னப்பா அது?
அறகுறையாம ஏன் எதுக்கு
நான் கர்நாடக சங்கீதம் பாடல.
பொறாமையில பொங்குறாரு தம்பி, வேற ஒண்ணும் இல்ல.
இல்ல இல்ல அப்படி இல்ல.
நல்லா பாடிட்டாங்களேன்னு
நல்லா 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 இருந்தது. நல்லா நல்லா இருந்தா சிறப்பா இருந்தா மதிக்கத்தானே வேணாம்.
பரவாயில்ல.
நன்றி நன்றி.
தலைவர் ரொம்ப அடக்கமா, அந்த
இல்லைங்க,
ரோ- அடக்கம் ரொம்ப
பட்டிக்காட்டோட தலைவர் ரொம்ப ஆ
ஏங்க
ஓவரா இருக்கே.
ரொம்ப அடக்கமா.
நாங்கெல்லாம் கோளாறான
ஏ
ஆ அடக்க அடக்கம் தானா இல்ல தம்பி,
ஆளுங்க.
பங்காளி பங்காளி,
அடக்க வச்சிருக்கேன் பாட்டுல, சும்மா இல்ல.
இல்ல இல்ல தம்பி தம்பி, அது
அடங்க வச்சிய
அக்கா
அடக்கம் இல்ல.
அப்படி இல்லைங்க,
அடுத்தது நம்ம என்ன பாட போறோம்
அப்படிங்கிற
எங்க கிட்ட எங்க
அப்படியா?
பதட்டம்,
எங்க
முழிக்கிறாரு.
அப்படியெல்லாம் இல்ல.
எங்க கிட்ட
அவர் கல்யாணம் பண்ணும்போது கூட ஒரு அடக்கமான பொண்ணு தாங்க அவர் கல்யாணம் பண்ணார்.
அப்படிங்கிற பதட்டம் வேற ஒண்ணு.
அதையெல்லாம் சொல்லாதீங்க. எங்க கிட்ட ரெண்டு கோடி பாட்டு இருக்கு, பாட்டு
ரெண்டு கோடி பாட்டு இருக்கா?
உண்மை உண்மை.
இருக்கு, இன்னும் போடலை. இனிமே தான் போடுவோம், பைய போடுவோம்.
ரெண்டு கோடியா?
போட்டுட்டு நாங்க பாடுவோம், பைய பாடுவோம்.
அடக் அடக்கமாமன் இல்லைங்க, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடக் உய்த்து விடும்.
அடங்காமை ஆறு உய்த்து விடும்.
ஆமா,
நான் வேற மாதிரி சொல்லலாம்னு பார்த்தேன்.
ஏ நல்ல வேலை.
பொய்த்து விடும். எப்படி? Right, okay.
இப்ப
தை மாதம் பிறந்திருச்சு, ஊரெல்லாம் கூடிருச்சு, வீதியெல்லாம் தோரணங்கள் பாரு. தை பொங்கலோ பொங்கல்னு பாடு, நம்ம உழவனுக்கு மதிப்பளிக்கும் நாளு.
தை பொங்கலோ பொங்கல் என்று பாடு.